நம்ம சேனலை தொடர்ந்தாப்ப நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிக்கணும், இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க நண்பர்களே, இன்று எனது காரை சர்வீஸ் செய்ய கொடுத்திருந்தேன். திடீரென அவசரமாக ஊருக்கு கிளம்ப வேண்டிய சூழல். ஆஃபீஸ் வேலை நீண்டு கொண்டே இருந்தது. வேலை முடிந்து திரும்பி பார்க்கையில் மணி இரவு பதினொன்று பதினஞ்சு. ஓலோ ஆட்டோவுக்கு ஃபோன் போட்டால் கேன்சல் செய்து கொண்டே இருந்தார்கள். வேறு வழி இல்லாமல் வெளியே வந்த ஆட்டோவிற்காக காத்திருந்த போது கோயம்பேட்டிற்கு ஒரு ஆட்டோக்கார புண்ணியமா நுங்கம்பாக்கத்திலிருந்து ஐநூறு ரூபாய் கேட்டார். யாரும் நானூறு ரூபாய்க்கு குறைவாக வரவே இல்லை. சரி பார்க்கலாம் என்று நின்று கொண்டே இருந்தபோது மெதுவாக ஒரு ஆட்டோ வந்து என் அருகில் நின்றது. ஒரு எழுபது வயதுள்ள முதியவர் எங்கே போகணும் என்று கேட்டார். நான் கோயம்பேடு என்று கூற அவர், சரி தம்பி மீட்டர் போடுறேன், இரவு நேரங்கிறதால ஒன்று புள்ளி ஆறு மீட்டர் என்று கூற நான் ஸ்தம்பித்து நின்றேன். சென்னையில் முதல் முதலாக ஒரு ஆட்டோ டிரைவரே இப்படி கேட்டதற்கு எனக்கே இதுவே முதல் முறை. அவர் யூனிஃபார்மில் இல்லாதால், என்ன தாத்தா எங்கே யூனிஃபார்ம், இந்த நேரத்தில் இந்த வயசில் வண்டி ஓட்டுறீங்க என்று கேட்டேன் நான். தம்பி, வரும்போது ஏதோ ஞாபகம் மறதியில் வீட்டிலிருந்து பத்து மணிக்கு கிளம்பும்போது போட மறந்துட்டேன் என்று கூறினார். எனக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. பிறகு சொன்னார், தம்பி நாற்பத்தாறு வருஷமாக ஆட்டோ ஓட்டுறேன், சென்னையில் மூலமுடுக்கு வர தெரியும், தைரியமாக வாங்க என்று கூறினார். நான் சிரித்தேன். பிறகு என்ன தாத்தா படுத்து ஓய்வெடுத்து தூங்க வேண்டிய வயசில் இப்படி இன்னும் உழைக்கிறீங்களேன்னு நான் கேட்டேன். எனக்கு ஒரே புள்ள தம்பி, ஆட்டோ ஓட்டி தான் படிக்க வச்சேன். நல்லா படித்தான், நல்ல வேலை கிடைச்சிது. ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டா நம்ம கடமை முடிஞ்சுது, பிறகு நம்மளை பார்த்துப்பான்னு நினச்சேன். கல்யாணம் ஆகி பதினெட்டு வருஷம் கழித்து பிறந்த புள்ள அவன். இப்போ வரைக்கும் அவ்வளோ உசுறு அவன் மேலே எனக்கு. அவனுக்கு கல்யாணம் ஆன பிறகு எதுவும் சரியில்லை. சரி நீ நிம்மதியாக இருடான்னு தனியாக போக சொல்லிட்டேன். விருப்பமே இல்லாமல் தான் போனான். அப்பப்போ வந்து எங்களை பார்த்துப்பான். அதுக்குள்ளே என் மனைவிக்கு முடியல. பகல் பூரா அவங்க கூட இருந்து அவங்கள பார்த்துப்பேன். பகல் அவ்வளோ வெக்கையாக இருக்கும். இந்த டிராஃபிக்கில் என்னால் வண்டி ஓட்ட முடியாது. கண்ணு கொஞ்சம் நல்லா இருக்குது. அதனால் ராத்திரி ஒம்பது மணிலேருந்து காலையில் நாலு மணி வரைக்கும் ஆட்டோ ஓட்டி வீட்டுக்கு போயிடுவேன். சொந்த ஆட்டோ தம்பி இது. ஏன் முழு நாற்பத்தஞ்சு வருட உழைப்பு. ஒரு நாளைக்கு ஆறுநூறுபா வரையும் நிற்கும். எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் அதுவே போதும். இத்தனை வயசுக்கு மேலே எனக்கு எதுக்கு தம்பி அளவுக்கு மீறி பணம்னு நான் சொன்னேன். ஒரு நாள் ஆறுநூறுபா வருதா, சரி சூப்பர் என்று சொன்னார். இல்லை ஒரு நாள் முந்நூறுரூபா தான் வருதா, ஆண்டவன் இன்னைக்கு இவ்வளோ தான் படி அளந்திருக்கான் போல, நாளைக்கு பற்றி இன்றைக்கே எதுக்கு தம்பி யோசிக்கணும் என பேசிக்கொண்டே சென்றார் அந்த தாத்தா.
ஏன் தாத்தா உங்கள் பையன் உங்களுக்கு எதுவுமே என நான் கேட்டேன். அவன் மவராசன் தம்பி, எப்பவுமே என் ராசா. இப்போ வரைக்கும் அவன் கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் தங்கமான புள்ள அவன் என்று மகனை விட்டு கொடுக்காமல் பேசினார். நான் நிஜமாகவே பிரமித்திருந்தேன். எப்படி தாத்தா உங்களால் இப்படி இருக்க முடியுதுன்னு நான் கேட்டேன். தவமா நான் கோவில் கோவிலா ஏறி இறங்கி பெத்த புள்ள அது. அவனை நான் முத முதலா கையில் வாங்கும்போது, ஆண்டவா இந்த குழந்தைக்கு எந்த கஷ்டமும் வராமல் சந்தோஷமாக இருக்கணும், அவனுக்கு வர கஷ்டத்தை எல்லாம் எனக்கே கொடுக்கணும்னு தான் வேண்டிக்கிட்டேன். நான் மட்டும் இல்லை தம்பி, எல்லா தாய் தகப்பனோட வேண்டுதலும் அதுவே மட்டுமா தான் இருக்கும். ஆனால் இந்த பாழா போன மனசு இருக்கே, அவன் வளர வளர நாம் செஞ்சதை அவன் திருப்பி நமக்கு செய்வான்னு எதிர்பார்க்கும். அங்கே தான் பிரச்சனையே. எப்பவுமே அவனை நான் பார்க்கும்போது முத முதலாக அவனை கையில் வாங்குவதும் அந்த வேண்டுதலும் ஞாபகத்துக்கு வரும் தம்பி. இப்போ வரைக்கும் ஒரு துளி வருத்தம் கூட எனக்கு அவன் கிட்ட இல்லவே இல்லை. எனக்கு எப்பயுமே என் ராசா அவன் என்று கூறி விக்கித்து நின்றேன். வாழ்க்கையில் பெரிய பாடத்தை மீண்டும் அவரிடம் இன்று படித்தேன். பற்றற்ற தன்மை என்று பலரும் சொல்லி செயல்படுத்த முடியாத மிகப்பெரிய விடயத்தை எதையும் படிக்காத ஒரு எளிய மனிதர் எனக்கு பாடம் எடுத்து கொண்டிருந்தார். கோயம்பேடு அதற்குள் வந்துவிட மீட்டரில் நூற்றி முப்பது ரூபாய் காட்டியது. நான் இறங்கும்போது ஒன்று புள்ளி அரை மீட்டர் என காசுக்காக இரநூறுபா கொடுக்க, தம்பி இந்தாங்க மீதி அஞ்சு ரூபாய் என்று கொடுத்தார். நான் நெகிழ்ந்து விட்டேன். உங்களிடம் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கொள்ளட்டுமா என்று நான் கேட்க, தம்பி என் வாழ்க்கையில் இப்படி கேட்ட முதல் ஆள் நீங்கள் தான். இப்போ ஆட்டோவில் வரங்க எல்லாரும் யாருமே வாயை திறந்து என்கிட்ட பேசுறது கூட இல்லை. மொபைல் ஃபோனை நோண்டிக்கிட்டே வருவாங்க. சக மனுஷனா கூட எங்களை பார்க்க மாட்டாங்க. நீங்கள் ரொம்ப நல்லா பேசிக்கிட்டு வந்தீங்க. ஆண்டவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கட்டும் என நெகிழ்ந்து கூறினார். கடைசியாக தாத்தா உங்கள் பேர் என்ன என்று நான் கேட்க, என் பேர் ராஜேந்திரன், என் மவன் பேர் ராசராசன் என்று சொல்லும்போது அவ்வளோ பெருமிதம், அவ்வளோ திருப்தி அவருக்கு. ஒரு மனிதன் வாழ்வது முக்கியமல்ல, திருப்தியுடன் நிறைவாக எப்படி எதுவுமே இல்லை என்றால் கூட வாழ வேண்டும் என்ற வாழ்வின் பேருண்மையை அந்த எளிய மனிதர் சொல்லாமல் சொல்லிவிட்டு சென்றார். இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.